நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது சுவாதி நட்சத்திரம். ஸோ சுவாதி நட்சத்திரம் உங்களுடைய ஏஎல்பி லக்னத்துல சென்றாலோ அல்லது சந்திரன் நின்ற இடம் வந்து சுவாதி நட்சத்திரமாக இருந்தாலோ, அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி வந்து இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து நின்றாலோ கண்டிப்பா வந்து நான் சொல்லக்கூடிய தொழில்கள் அனைத்துமே பொருத்தமானவை என்று சொல்லலாம். அதே சமயம் அவங்கவுங்க ஜாதகத்துல தொழில் ஸ்தானாதிபதி நல்ல இடத்துல அமர்ந்திருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஸோ இந்த சுவாதி நட்சத்திரத்திற்குரிய தொழில்கள் எது எதுன்னு பார்க்கலாம். முதல் பார்த்தீங்கன்னா வாகனம் விற்பனை செய்யறவங்க, வழக்கறிஞர்கள் ஆகட்டும், ஆசிரியர்கள் பணியுமே இதுல வந்து அடங்குது. அடுத்து ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஸோ பல்பு விற்பனை செய்யறவங்க, இந்த வண்ண விளக்குகள் விற்பனை செய்யறவங்களும் இதுல வந்து இருக்கு. அடுத்து விளக்குகள், அதாவது இந்த அகல் விளக்கெல்லாம் கோவில்கள்ல வந்து விற்பனை செய்யறாங்க. ஸோ அந்த தொழிலுமே வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்துல அடங்குதுன்னு சொல்லலாம். திருமண தகவல் மையம் அப்படிங்கிறது இந்த சுவாதி நட்சத்திரத்துல வரும். ஸோ இந்த சுவாதி நட்சத்திரம்ங்கிறது பாத்தீங்கன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம் தான். ஸோ அடுத்து வீட்டுல வேலை செய்யற அந்த பணியாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்துல வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விமானத்துறையில வேலை செய்யறவங்களும் இதுல வந்து அடங்குது. ஸோ பங்குச்சந்தை வர்த்தகம் என்று சொல்லக்கூடியதும் இந்த சுவாதி நட்சத்திரத்துலதான் வருதுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்து இந்த சுவாதி நட்சத்திரத்திற்குரிய பரிகார ஸ்தலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னையில வந்து அமைஞ்சிருக்கு. சென்னையில அமைஞ்சிருக்கு இந்த கோவில் வந்து வயநாநல்லூர் என்ற ஊர்ல வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த கோவில்ல என்ன விசேஷம்னா சுவாதி நட்சத்திரத்தை அன்று போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள் ஆகட்டும் அது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகக்கூடும்னு சொல்லலாம். ஸோ இந்த கோவில்ல ஒரு விசேஷமானது ஒண்ணு இருக்கு. ஸோ மார்கழி மாசத்துல ஒரு பத்து நாள் வந்து விழாவா கொண்டாடுவாங்க. அதே சமயம் அந்த திருவாதிரை அன்று பாத்தீங்கன்னா நடராஜருக்கும் சிவகாமி அம்மாக்கும் வந்து திருமணம் வந்து திருமண வைபவம் அப்படிங்கிறது நடக்கும் அந்த கோவில் சன்னதியில. ஸோ அந்த வைபவத்தை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்லபடியா ஒரு மன வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம்னு சொல்லலாம். ரொம்பவே பழமையான கோவில். ஸோ கண்டிப்பா வந்து இந்த தாத்ரீஸ்வரர் கோவிலுக்கு கண்டிப்பாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல சுவாதி நட்சத்திரமாக செல்லும் பொழுது நீங்க வந்து போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பலன் வந்து சிறப்பாக அமைச்சு கொடுப்பார். அடுத்து இந்த சுவாதி நட்சத்திரத்திற்குரிய பரிகாரம், அதாவது தினமும் வழிபடக்கூடிய தெய்வம் பாத்தீங்கன்னா அம்மன், துர்க்கை அம்மனை சனிக்கிழமை தோறும் நீங்க தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஸோ சனிக்கிழமை தோறும் நல் இந்த நெய் தீபம் அப்படிங்கிற ரெண்டு அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஸோ சனிக்கிழமை தோறும் இதை செய்யறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகட்டும், தடைகள் ஆகட்டும் அனைத்துமே வந்து நிவர்த்தி அடைஞ்சிரும். அடுத்து நீங்க தானமாக செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு எடுத்தோம்னா உளுந்து. ஸோ உளுந்து வந்து இல்லாதவங்களுக்கு நீங்க தாராளமாக தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்க சனிக்கிழமையிலே துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போறீங்கன்னா ஒரு பிரசாதமாக வீட்டிலேயே உங்க கையால சமைச்சு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நீங்க வந்து தாராளமாக பிரசாம பிரசாதமாக கொடுக்கலாம். உளுந்து நாள் வந்து என்னென்ன பிரசாதம்ன்றது செய்ய முடியுமோ அதை எடுத்துட்டு போங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. ஸோ ஏஎல்பி முறையில பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்திலேயோ இல்ல தொழில் ஸ்தானத்திலேயோ இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து போச்சுன்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜாதகர்கிட்ட கொடுத்து நீங்க ஆய்வு செஞ்ச அப்புறம் தொழில் ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஸோ அட்சய லக்ன பத்ததி முறையில ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நேரடியாகவும் வந்து பார்த்துட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. தகுந்த கட்டணம் செலுத்தி விட்டு நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க தாராளமாக ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.